தீர்ப்ப நம்ம வந்து முன்கூட்டியே கணிச்சு சொல்ல முடியாது பாவர் மசீதிக்கு எப்படி தீர்ப்பு வருதுன்னு தெரியாம என்ன தீர்ப்பு வந்தாலும் அப்படி ஏற்க வேண்டும்னு சொன்னாங்கல்ல எல்லாரும் அது மாதிரி இதை சொல்லிட்டு இருக்க முடியாது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே தண்டனை குறைக்க சொல்லி கேட்கறது இயல்புதான் அவர் சொராரு நீங்க சொல்றீங்க அவங்க குடும்பத்துல அப்பா இல்லை தங்கச்சி இருக்காங்க அதை பார்க்கணும் அப்படின்னு இது மாதிரி பா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லேயும் இது மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல அது நீதி அதை அப்படி பார்க்க முடியாது என்ன தீர்வு என்ன வருதுன்னு பார்க்கணும் தீர்ப்பா இல்லாம பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியா இருக்கணுங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பு ஏன்னா இங்க பன்னெடுங்காலமா வெறும் தீர்ப்பு தான் சொல்லப்பட்டிருக்கு எந்த ஒரு வழக்குக்கும் நீதி வழங்கப்பட்டதில்லை பொறுத்து கேள்வி கேட்டுதான் இருக்கோம் தமிழ்நாட்டு அரசு எடுக்கணும் எந்த அரசு அது அதான் எந்த அரசு அப்போ தமிழ்நாடு அரசு தானே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து அப்படிதானே இருந்துச்சு அதே அரசு போக்குவரத்துன்னு மாத்தணும் அதுதான் அந்த தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு அவ்வளவு அவமானமா இருக்கு அவங்களுக்கு அதுல என்ன இருக்கு அந்த மூணு எழுத்து அது தமிழ்நாடு அரசு தமிழ்நாடுன்னு சேர்க்கறதுல என்ன இருக்கு அது எடுக்க கூடாத எழுதணும் அவ்வளவு வெறுப்பா இருக்குது இது தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு தமிழ்ன்னு சொல்றதுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு அரசுனா எந்த அரசுன்னு எடுத்துக்கிறது கேரள அரசா கர்நாடக அரசா தமிழ் வாழ்கன்னு சொல்ல வேண்டியது எல்லா இடத்துலையும் நம்ம அப்படிங்கறது தமிழ்ல இருக்கும் மதுரை இங்கிலீஷ்ல இருக்கும் எங்க ஊரு ராமநாதபுரத்துக்கு போகும்போது ராமேஸ்வரத்துக்கு போகும்போது வெல்கம் டு ராம்நாடுன்னு இங்க நாங்கள் இங்கிலாந்துக்குள்ள போறோமா இல்ல ராமநாதபுரம் மாவட்டம் உங்களை வரவே இருக்கிறதுன்னு சொல்ல வேண்டியது இல்ல போட்டுட்டு போட்டுட்டு வெனக்கீழ ஆங்கிலத்துல வெல்கம் டு ராம்நாடு வட இந்திய பயணிகள் வராங்கன்னு சரி வழிபட வராங்கன்னு போடலாம் வெறும் ஆங்கிலத்துல மட்டும் எழுதியிருக்கு பார்க்குறீங்களா பாக்குறீங்களா போய் எதில் அக்கறை இருக்குது சொல்லுங்க எதில் அக்கறை இருக்குது ஆண்டுதோறும் வரோம் எங்க ஐயா முத்த அமைத்தவர் எங்க தாத்தாவுக்கு வழிபாட்டுக்கு வரோம் இரு இரு கரையில இந்த பாதைகள்ல ஒரு மரம் நடப்பட்டு பாருங்க ஆனா அந்த அன்னைக்கு மட்டும் இந்த கட்சிக்காரர்கள் கொடி மட்டும் வேறு விஷயம் நடப்படும் எதுல ஒன்றுல அக்கறையாவது அணுகிருந்தது

அவங்க போய் அதுல என்ன அரசியல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ போறதுல அரசியல் இருக்கு எதுதான் அரசியல் என்னை கேள்வி எழுப்பீங்க எரிஞ்சிருச்சு எரிஞ்சிருச்சு உடனே போய் அதை அணைப்பதும் அதுக்கான முன் அதுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவியை செய்வதும் அதுலதான் காயப்பட்டிருந்தா அவங்களுக்கு உரிய மருத்துவத்தை கொடுக்க செய்வதும் அதெல்லாம் யாருடைய பொறுப்பு அது ஒரு அரசியல் இயக்கம் போய் செய்யும் போது ஆர்வப்பட்டு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெண் பிள்ளைகள் போய் உதவும் போது அதை தடுத்து இதை விதித்து வைத்தியல மிதிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய குற்றம் ஆயிடுச்சா அது தேசத்துறவு குற்றமா முதல்ல இந்த தலைவர்கள் இதில் போய் அரசியல் செய்கிறாங்க இதையெல்லாம் அரசியலாக்குறாங்க இதையெல்லாம் அரசியலாக பேசுறாங்க அப்படின்னு பேசுற தலைவர்கள் எது அரசியல்னு ஒரு பட்டியலை வெளியிட்டுட்டிங்கன்னா நாங்க அதை மட்டும் பேசிட்டு போறோம் எது அரசியல் லட்சக்கணக்கா நாங்கள் எங்க கொல்லப்படுவோம் எங்க தாயகத்தில் ஈழத்தில் அது பேசப்படாது அது அரசியல் எண்ணூத்தி நாற்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கான் அது அரசியல் அவன் கைது பண்ணப்படுவான் படகு பறிக்கப்படும் அதை பேசுனா அரசியல் அறுபது எழுபது ஆண்டுகளாக குடியிருந்த மக்களை திடீர்னு ஆக்கிரமிப்பு நீ இடிப்பீங்க அப்ப கடற்கரையை ஆக்கிரமிச்சு கல்லறை கட்டி இருக்கீங்களா அதை ஆக்கிரமிப்பான்னு கேட்டால் இதெல்லாம் அரசியல் பேசுறீங்க எது அரசியல் இந்த ஆயிரம் ரூபாயும் அரிசியும் பருப்புமா சொல்லுங்க இலவச பேருந்து குடிச்சு செத்து அதுக்கு பத்து லட்சம் கொடுக்குறது இதெல்லாம் தான் அரசியலா எதை பேசுறது அப்போ முதல்ல நீங்க கற்றுக்கிட்டு வாங்க எதாவது அரசியல் பாதிக்கப்பட்ட மரு விபத்தோ இதோ தீ எரிஞ்சிருச்சு குடிசை எரிஞ்சிருச்சு வீடு எரிஞ்சிருச்சு மக்களுக்கு பாதிக்கப்பட்டு நிக்கிறாங்க அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்து துணிமணி கொடுத்து உதவணும்னு போறதுல அரசியல்னு பேசுனா எந்த அது உதவி அது சேவை அதை செய்ய வந்த பொண்ணை வந்து எதுக்கு கீழே விழுத்த விழுத்து வாய்த்துல மிதிக்கிறது எல்லாம் இப்படி பெரிய அது எதா இருந்தாலும் இவங்க இந்த நாட்டுல ஒண்ணு இருக்குது வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை பறிக்கிறது அது அதர்மம் இல்லை அது தர்மத்துக்கு எதிரானது இல்லை மலைகளை மணலை வெட்டி விற்கிறது அதெல்லாம் தர்மத்துக்கு எதிரானது இல்லை எல்லாத்துலயும் தர்மத்தை கடைப்பிடிச்ச மக்கள் போல கூட்டணி தர்மம் அதுல என்னடா அதுல மட்டும் தர்மம் உங்களுக்கு வாழுது கூட்டணி தர்மத்துக்காக அதெல்லாம் சைத்துக்கிறாராம் கூட்டணி தர்மத்துக்காக இதெல்லாம் பேசுறது உண்மையில என்ன செல்வ பிறந்த அதை பேசுறாரு ஸ்டாலின் கோச்சுக்காரன் தானே பேசுறா வேற என்னது கொடுமை தம்பி விஜயோட காங்கிரஸ் கூட்டணி வச்சு அப்படி பேச நீங்க அதுக்குதான் போனீங்க இருங்க இப்போ கேட்டு கைய பிடிச்சி இப்படி இப்படி அப்ப பேசி இந்த மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி பேசுவாங்கல்ல பாத்திருக்கலாம் மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி சிரிக்காதீங்க துண்டை மேலே போட்டு பிடிப்பாங்க அப்படித்தானே பேச்சிருந்தீங்க அப்ப இந்த நிதியை பத்தி பேசாம எதுக்கு போனீங்க எதுக்கு பண்ணீங்க மூணு நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இந்த வாட்டி போனவர் அதை இங்க மறுபடியும் வந்து பேச்சே இருக்கிறீங்க உரிய எல்லா வரியையும் கட்டிட்டு உரிய நிதியை தேவையான நேரத்தில் பேரிடர் காலத்தில் தேவையான நிதி இப்போ பெற்று வர முடியாது எதுக்கு ஒரு அதிகாரம் எதுக்கு ஒரு அதிகாரம் ஒரு துணிவு ஆண்மை இருந்தா என்ன சொல்லியிருக்கணும் எனக்கு உரிய நேரத்துக்கு உதவி வரியை தர மாட்டேங்கிற நிதியை தர மாட்டேங்கிற உனக்கு எதுக்கு மண்ணிலிருந்து வரி கட்டணும்னு சொல்ல முடியாதா வெள்ளக்காரன் காலத்துல தான் வரி கூட இயக்கமா இவங்க ஆட்சியில சொல்ல முடியாதா அப்படி மக்களுக்காக ஒரு முடிவெடுத்தா மொத்த நாடு மக்கள் அவர் பின்னாடி நிக்காத சொல்லுவார மறுபடியும் ஒரு இடி வரும் எவ்வளவு தானே அப்புறம் ஓடி வாரே மோடின்னு போவீங்க எவ்வளவு தானே சபை இது ஒரு பேச்சு வாயில் அடிச்சுட்டு புலம்புறதுக்கு அதிகாரம் கொடுத்தது உங்களுக்கு எங்களுக்கு நிதி தரல நாங்க என்ன செய்யறது அப்படின்னு அதை நான் சொல்லலாம் இத்தனை கோடி மக்களின் பிரதிநிதித்தப்பட்டு விளம்புரிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாட்டின் முதலமைச்சராக இருந்துகிட்டு இதை பேசக்கூடாதுல எங்களுக்கு நிதி தரல நாங்க என்ன செய்யறது அப்படின்னு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு இந்த இந்த இதுக்கு எல்லாம் காசு கொடுக்கறதுக்கு இருந்து வருது தொட்டதுக்கெல்லாம் நூலகம் அவங்க அப்பா பேர்ல கட்டுறதுக்கு நினைவிடம் கட்டுறதுக்கு சிலைகளை திறக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் பணம் வருது பரம்பரை சொத்தை வீட்டு பெரியீங்களா பதில் இருக்க நல்ல ஒரு காரியத்துக்கு போயிட்டு இருக்கேன் ஏதாவது கெடுத்து விட்டுறாங்க சொல்லுங்க வேற ஏதாவது அழைப்பு கொடுப்பாங்க அது அந்த நேரத்துல எனக்கு என்ன வேலைன்றதுல நான் அதுல வேற போராட்டம் வச்சிருக்கேன் ஆடு மாடுகளினுடைய மாநாடு வச்சிருக்கேன் இதே மாதிரி இல்லை அதில் வந்து பங்கேற்பேன் அவங்க தம்பி பவன் கல்யாண் வந்தா அவரை பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு அவ இங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் அவர் துணை முதல்வராக இருக்கனால பெரிய தலைவர் முதல்வராக இருக்கலாம் இல்லை சந்திரபாயு நாயுடு அழைக்க சிக்கலா இருந்திருக்கலாம் அதனால அவர் இவரை அழைச்சிருக்கலாம் ஒரு புகழ்பெற்ற திரைக்கலைஞர் அதோட துணை முதல்வர இருக்கிறாரு அவரை வர சொல்லி அழைச்சு பங்கேற்க வச்சிருக்கலாம் அத போய் நம்ம பேசிக்க வேண்டியதில்லை இல்ல அதுல என்ன இருக்கு பிரச்சனையே அவங்கதான் தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க சொல்லுங்க ஒரு தடவை பேச முடிவு ஒரு கேள்வி தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யாரும் முதல்ல முடிவு தினந்தோறும் பல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் தம்பி என்னை கேளுங்க சட்டசபைக்குள்ள ஒரு லட்சம் மூன்று ஆண்டுகள ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குறோம்னு சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரா இல்லையா ஆமாவா இல்லையா சொல்லுங்க சொல்லியிருக்காருல்ல அப்ப ஒரு லட்சம் போராட்டங்களை மக்களுக்குள்ள திணிச்சது யார் அந்த பிரச்சனைகளை கையளித்தது யார் ஒரு லட்சம் போராட்டங்களை நாங்க அனுமதி கொடுத்துருக்கோம்னு சொல்றதுல பெருமையா கேவலமா சிறுமையா ஒரு லட்சம் பிரச்சனை மூணு ஆண்டுகள்ல மக்களுக்கு கொடுத்துட்டு அது நல்லாட்சின்னு சொல்றது வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் தீத்திருக்கோம்னு சொன்னோம் ஒரு லட்சம் பிரச்சனைக்கு போராட விட்டுருக்கோம்னா அதுல எந்த போராட்டத்துக்கு விட்டீங்க பணி நிரந்தரம் கேட்டு ஆசிரியர்கள் போராட வரும்போது அப்படியே மாறச்சு கொண்டு பேருந்து நிலையத்திலே தெற்றுத்திறனாளிகள் போடும்போது போது பார்வேற்ற மாற்றுத்திறனாளிகள் பிள்ளைகள்லாம் போராடும் போது தூக்கொண்டு லாரில வேற ஒரு இடத்துல இறக்கி விட்டு வரல இதெல்லாம் போராட அனுமதியா நான் கேட்ட போராட்டத்துக்கு எத்தனை போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்து இந்த பிரச்சனைகளை எங்களுக்கு கையளித்தது யார் நீங்க சொல்ற ஆட்சியாளர்கள் தான் இந்த பிரச்சனைகளை எங்களுக்கு தந்த பெருமக்கள் ஆண்டவன் இல்லை எங்களை ஆண்டவர்கள் இது யாரு தந்தது அப்புறம் நாங்க அதெல்லாம் தீப்போம் அப்படின்னா சரி முதல்ல இலங்கை சிறையில் இருக்கிற எங்க மீனவர்லாம் மொத்தம் வழியில் எனக்கு கடலுக்குள்ள மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா அதுக்கு ஒரு முடிவு பண்ணி சொல்ல சொல்லுங்க காவிரியில தமிழர்களுக்கு உரிய நதிநீர் பங்கீடு கிடைக்குமா கிடைக்காது அதுக்கு முடிவு முடிவு இருக்கா அதை பேச முடியுமா பாரதிய ஜனதா சொன்னா அடுத்த வாட்டி மறுபடியும் காங்கிரஸ் ஜெயிக்கும் குடுன்னு இங்க இருக்கிற பா காங்கிரஸ் சொன்னா அங்க மறுபடியும் பிஜேபி ஜெயிக்கும் ஒரு தேர்தல் அர்ப்ப வெற்றிக்காக பதவிக்காக ஒரு தேசியனத்தின் உரிமையை சாகடிச்ச நீங்க நாங்கெல்லாம் எங்களை பார்த்தா அப்படி இப்படி கை கட்டி நின்னு பதில் சொல்றதுனால கேனப்பை மக்கள் தெரியுதா அது ஒரு காலம் வரலாறு வீழ்ச்சி எழுச்சி எல்லாத்தையும் படிச்சு